ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் blouse stitching பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப பிகினர்ஸ்க்கு அதிகமாக வரக்கூடிய problem side up and down. Belt வந்து நம்ம நாங்கள் எல்லாரும் சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான் கட் பண்ணுறோம். ஆனாலும் வந்து எங்களுக்கு தைச்சதுக்கப்புறம் சைடு அப் அண்ட் டவுன் வருதுங்கிற ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்கு கரெக்டான ரீசன் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து கரெக்டாக சொல்லித்தரேன். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது தெரியாமல் இவ்வளோ நாள் இந்த தப்பு பண்ணிட்டோமே நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். ஆனால் அதை வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து புரிஞ்சிக்காமல் செய்கிறதுனால அந்த மிஸ்டேக் வருது. இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். இது வந்து கிராஸ் கட்டிங். இப்போ வந்து இது ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் இதை சொல்லிட்டேன்னா உங்களுக்கு வந்து இனிமேல் இந்த சைடு அப் அண்ட் டவுன் வந்து பிரச்சனை வரவே வராது. இப்போ நான் வந்து பெல்ட் கட்டிங் இதை மாதிரி ஆல்ரெடி ப்ளவுஸ் கட்டிங்லேயே வந்து பெல்ட்டும் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம இந்த பெல்ட் எப்படி கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ப்ளவுஸோட பேக் பீஸு, அதுக்கு மேலே ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸு, ஷோல்டர் ஜாயிண்ட்டு கரெக்டாக இருக்கும். நாலு பீஸும் நமக்கு சரியான அளவில் இருக்கிற மாதிரி வச்சுருங்க. இப்போ நாலு பீஸும் நமக்கு ஷோல்டர் பக்கம் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி ஆம்ஹோல் பக்கமும் நம்ம கரெக்டாக வச்சுட்டு இப்போ வந்து இந்த இந்த சைடே தான் நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து பெல்ட் அளவு எடுத்து கட் பண்ணுவோம். எப்படின்னா இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் மூணே முக்கால் இருக்குது, பேக்கில் மூணு இன்ச் இருக்குது. அப்படின்னா நம்ம கீழ்ப்பக்கம் தையலுக்குள்ள இடத்த விட்டுட்டு தையலுக்குள்ள இடத்த மார்ஜின் போட்டுட்டோம். அதுக்கு மேலே நம்ம த இதை வந்து மடித்து தைச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா அரை அரை இன்ச்சு ஜாயிண்ட்டுக்கு விட சொல்லியிருப்பேன். அரை இன்ச்சு ஜாயிண்ட்டுக்கு விட்டுட்டு நான் சொல்லியிருக்கிறத நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக வந்து இந்த மார்க்கிங்கை விட ஒரு நூல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு வேணும் நமக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சோட ஒரு பாயிண்ட் அதிகமாகவே நான் வந்து வச்சு கட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மிஸ்டேக் வராது. இப்போ வந்துட்டு நான் வந்து ஒரு அரை இன்ச்சு ஒரு நூல் எக்ஸ்ட்ராவே விட்டுருக்கேன். இப்போ நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோன்னா, இந்த கிளாத்தில், அதாவது இந்த பெல்ட் கிளாத் கட் பண்ணியிருக்கோம்ல, இதில் வந்து அரை இன்ச்சு தையலுக்கு நம்ம சேர்த்து கட் பண்ணியிருப்போம். இப்போ தைச்சதுக்கு அப்புறம் நமக்கு மே கிளாத்து, அதோட ப்ளவுஸோட ஃப்ரண்ட் கிளாத் மடித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கிளாத்துலேயும் நமக்கு அரை இன்ச்சு வந்து லெஸ் ஆகும். ஏன்னா ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு தான் நம்ம மடித்து தப்போம் இல்லையா, ஜாயிண்ட் பண்ணி இப்படி தப்போம். இப்போ நீங்கள் இந்த கிளாத்தில் நம்ம அரை இன்ச்சு விட்டுட்டோம். இப்போ ரெண்டு பக்கமும் சேர்த்து தைச்சிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு இதுலேயும் அரை இன்ச்சு குறையும். இப்போ இதில் அரை இன்ச்சு குறைஞ்சிட்டு இப்படி நீங்கள் வச்சு தை இப்போ இந்த அரை இன்ச்சு நான் வந்து உங்களுக்கு இப்படி பண்ணுறேன். இதில் அரை இன்ச்சு, இதில் அரை இன்ச்சு, இதில் ஒரு அரை இன்ச்சு, இந்த அரை இன்ச்சு, இது ரெண்டும் தான் இப்படி ஜாயிண்ட் ஆகும். இப்போ ஜாயிண்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது. ஆனால் என்னோடதுல வராது மேக்ஸிமம். ஏன் அப்படின்னா ஏன் அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா விடுறேன். நான் ஜாயின் பண்ணும்போது கால் இன்ச்சு தான் நான் வந்து இந்த பெல்ட் வந்து ஜாயின் பண்ணுவேன். அரை இன்ச்சுங்கிறது இந்த அளவுக்கு வரும் உங்களுக்கு. அரை இன்ச்சு அப்படிங்கிறது இந்த அளவுக்கு வரும். யாருமே இவ்வளோ தூரம் தள்ளி ஜாயின் பண்ண மாட்டோம். ஸோ கால் இன்ச்சு கால் இன்ச்சு ரெண்டு பக்கமும் நம்ம ஜாயின் பண்ணிட்டு வரும்போது நம்ம வந்து அரை இன்ச்சோட எக்ஸ்ட்ரா நான் வந்து கிளாத் விட்டு கட் பண்ண சொல்லுவேன். அப்போ வந்து ஜாயின் பண்ணிட்டு நம்ம தைக்கும் போது பேக்கும் ஃப்ரண்ட்டும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வராது. இப்போ நீங்கள் ஒரு சிலர் வந்து அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை ஒட்டினா மாதிரி அப்படியே கட் பண்ணும்போது இப்போ என்ன செய்வீங்க, இந்த பக்கம் இப்படி வச்சு ஜாயின் பண்ணுவோம்.
ரெண்டு பக்கமும் அரை அரை இன்ச்சு குறையும் போது உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கிளாத் வந்து நம்ம அரை அரை இன்ச்சு ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு மொத்தமாக அரை இன்ச்சு வந்து சைடு அப் அண்ட் டவுன் வந்து வரும். ஸோ இந்த மிஸ்டேக்னால தான் உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வருது. இப்போ நீங்கள் அரை இன்ச்சு தாராளமாக சுகுராக கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் பிடிச்சி தைக்கும்போது உங்களுக்கு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து டிஃப்ரென்ஸ் வந்து வரும். ஸோ இதனால தான் உங்களுக்கு வந்து பெல்ட் குறையுது. அதுக்கு நீங்கள் அதை அவாய்ட் பண்ணணும்னா இப்போ பெல்ட் வந்து இந்த மூணு இன்ச்சுன்னு எடுக்கிறோம்ல, மூணு இன்ச்சோட அரை இன்ச்சு தானே சேர்க்குறோம். இப்போ இந்த கிளாத்தில் அரை இன்ச்சு ஜாயின் பண்ணோம்ல, அதுக்கும் சேர்த்து நீங்கள் அரை இன்ச்சு இதுலேயே தான் நம்ம பெல்ட் கிளாத்தில் விட்டுக்குங்க. இந்த அரை இன்ச்சு கம்மியாகிறத இந்த பெல்ட்டில் தான் நம்ம இதை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து மார்க் பண்ணுறதுக்கு நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். இதே இன்னொரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்லேயும் நான் வந்து அந்த ஸ்டிச்சிங் வீடியோ வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவோட லிங்க். அதை பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் அந்த மடிப்பை மடிச்சுட்டு நீங்கள் பெல்ட் வந்து மார்க் பண்ணி தைக்கும்போது சைடு அப் அண்ட் டவுனே வராது. இப்போ வந்துட்டு இப்போ நீங்கள் மார்க் பண்ணும்போது என்ன பண்ணுங்கள், இப்படி தானே நீங்கள் இப்படி வச்சு பார்க்கும்போது நம்ம கரெக்டாக இருக்கும். ஆனால் இதுலேயும் அரை இன்ச்சு குறையும் போது உங்களுக்கு கீழே அரை இன்ச்சு வந்து குறைஞ்சிரும். அப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு இன்ச்சாக எக்ஸ்ட்ரா விட்டுங்க. இப்போ இங்கே வந்து மூணு இன்ச்சு இருக்கா, மூணு ரெண்டு விடுவீங்கல்ல, ஒரு இன்ச்சுக்கு பதிலாக ஒரு முக்கால் இன்ச்சு கூட நீங்கள் அதிகமாக விட்டுக்கலாம். நான் இப்போ முக்கால் இன்ச்சு தான் வந்திருக்கு பாருங்கள், மூன்றரை. ஆனால் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் கிளாத் விட்டு கட் பண்ண சொல்லுவேன் நான் எப்போவுமே. கிட்டத்தட்ட மூணே முக்கால் இன்ச்சுக்கு நமக்கு இந்த நீளம் வந்து வந்திருக்கு. ஆனால் மூன்றரை இன்ச்சு தான் தேவை. நான் அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு மார்க்கிங்லேருந்து ஒரு ஒரு ஃபுட் அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு நான் கட் பண்ணியிருப்பேன். அதனால எனக்கு சைடு அப் அண்ட் டவுன் வராது. நீங்கள் அப்படியே கரெக்டாக கட் பண்ணிவிட்டு பார்க்கும்போது இப்போ ரெண்டு சைடும் பிடிச்சி தைச்சிட்டிங்கன்னா சைடு வந்து அப் அண்ட் டவுன் வரும். இப்போ நான் சொல்லியிருக்கிற விஷயம் கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தைங்க. இதுக்கு இந்த கிளாத்துக்கும் நம்ம தையல் சேர்த்து இந்த இதில் வந்து கட் பண்ணணும். நீங்கள் கால் இன்ச்சு தான் விடுவீங்க அப்படின்னா ஒரு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிங்கன்னா போதும். இல்லை அரை இன்ச்சில் நீங்கள் நல்லா ஆழமாக தைக்கிறவங்க அப்படின்னா ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ப்ளவுஸ் கட்டிங்கில் விட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு பேக் பீஸ்லாம் மடித்து தைச்சிட்டு பார்க்கும்போது சைடு வந்து உங்களுக்கு அப் அண்ட் டவுனே வராது. இங்கே கரெக்டாக வந்துருச்சுனாலே உங்களுக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிட்டு சைடு ஜாயின் பண்ணதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும். ஸோ அவ்வளோதான் சிம்பிள் விஷயம். இது வரைக்கும் கண்டிப்பாக அது வந்து இந்த மெத்தட் வந்து இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இதுக்கு மேலே இது மாதிரி கட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டில் ஓகே, ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ரொம்ப லென்த் தேவைன்னு இல்லை, ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆகிக்கும். பேக் சைடு மட்டும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரதுக்கு இதை வந்து கரெக்டான அளவில் நான் சொன்ன மாதிரி கட் பண்ணுங்கள். இப்போ வந்து ரெண்டுத்துக்கும் சேர்த்து முக்கால் இன்ச்சாக வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு பெல்ட் கட்டிங் வளைவு வந்து கட் பண்ணிங்க. அப்போ வந்து உங்களுக்கு மிஸ்டேக் வராது. முக்கால் இன்ச்சு விட்டிங்கன்னா கால் இன்ச்சில் பிடிச்சி தைச்சிங்கன்னா போதும், கரெக்டாக அட்ஜஸ்ட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கை வந்து அப்படியே தைச்சி காட்டுறேன் வாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பேக் பீஸ் அடித்து தைச்சிப்போம். பேக் பீஸில் ஒரு ரெண்டு இன்ச்சு கிளாத் விட்டுருக்கோம்ல, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து விரலால் இப்படி தேய்ச்சிக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே மடிச்சுட்டு ஒரே ஸ்ட்ரைட்டாக தேய்ச்சிட்டிங்கன்னா இதை வந்து கடைசி வரைக்கும் நம்ம இந்த மாதிரி மடிச்சுட்டு அப்படியே விரலால் தேய்ச்சி எடுத்துங்க. இப்போ வந்து கரெக்டான அளவு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை மறுபடியும் ஃபோல்டிங் பண்ணி நல்லா எட்ஜில் தையல் போடுங்க.
ரெண்டு சைடும் இந்த சிசர் கட் கொடுத்துருக்கிட்ட இடத்துக்கிட்ட நமக்கு தையல் வந்து நேராக வரணும். அப்போ தான் இடையிலையும் உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் வரும். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், இந்த கிளாத்தை அப்படியே பேக் சைடு இந்த மாதிரி மடிச்சுட்டு பேக்கோ ஃப்ரண்ட்டோ ஏதோ ஒரு சைடு மடிச்சிங்க நீங்கள். அதுக்கப்புறம் உடம்போட சுற்றளவு ரெண்டும் கரெக்டாக இருக்கணும். ஆம்ஹோல் கிட்ட உடம்போட சுற்றளவு இருக்குல்ல, அதை கரெக்டாக வச்சுட்டு கீழ் பக்கம் இந்த மாதிரி எடுத்துங்க. இப்போ வந்து இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நான் மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே விட்டுருங்க. அதுலேருந்து இப்படி கிராஸாக இப்படி ஒரு ஸ்கேலோ ஏதோ இந்த மாதிரி டேப்போ வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு லைன் வரைஞ்சிக்கிட்டு கிராஸாக வந்து கட் பண்ணிப்போம். இந்த கிராஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் ப்ளவுஸ் வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு இடுப்பு பக்கம்லாம் தூக்காமல் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் போட்டிருக்கும் போது. இப்போ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து நம்ம பெல்ட்டு கிளாத்து தைப்போம். இப்போ பெல்ட்டு கிளாத்துக்கு இன்னொரு கிளாத் வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு கிளாத் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் திக்னஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் மூணு கிளாத் கொடுத்து தைச்சிக்கலாம். இது என்னோடய ப்ளவுஸ் தான், அதனால் இந்த திக்னஸ் எனக்கு போதும். அதனால் நான் இப்படி இப்போ இங்கே ஒரு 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 இன்ச்சுக்கு லைன் போட்டிருக்கோம்ல, அதை வந்து விரலால் தேய்ச்சி எடுத்துட்டோம்னா இப்போ ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இந்த அச்சு விழுந்திருக்கும். ஸோ இன்னொரு கிளாத் மேலே இந்த மாதிரி வச்சுப்போம். கிளாத் வந்து எந்த பக்கம் அகலமாக இருக்கோ அகலமாக இருக்கிற பக்கம் வச்சுட்டு இந்த மாதிரி அப்படியே தையல் போட்டுப்போம். இப்போ பேக் சைடு பெல்ட்டு, அதாவது ஃப்ரண்ட் சைடில் ஆரம்பித்தோம் பார்த்தீங்கன்னா தெரியும், சிசர் கட் கொடுத்துருக்கோம் நம்ம. இப்போ பேக் சைடில் முடிச்சிருக்கோம். அடுத்த கிளாத் ஆரம்பிக்கும் போது அப்படியே பேக் சைடு பேக் சைட்லேருந்து தையல் போடுங்க. இப்போ அப்படியே இந்த மெயினான கிளாத்தை இப்படி மடிச்சுட்டு கீழ்ப்பக்கம் ஒரு ஒரு ஃபுட் அளவுக்கு தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். வேறு எங்கேயும் தையல் போடல, ரெண்டு கிளாத்தையும் சேர்த்தா மாதிரி அப்படியே வச்சுட்டு தையல் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ நம்ம கரெக்டான அளவு பெல்ட்டு கிளாத் இருக்குல்ல, அதுக்கு ஈக்குவலாக இன்னொரு கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். அவ்வளோதான். நம்ம இப்போ பெல்ட் வந்து தைச்சி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் டாட் பிடிச்சி எடுத்துக்கிட்டு பெல்ட் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கிட்ட இப்படி விரலால் அழுத்திட்டிங்கன்னா அப்படியே ரெண்டு பக்கமும் நமக்கு அவ்வளோதான் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டான அளவை டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மார்க்கிங் பண்ணியிருக்கோம்ல, இதை வந்து இந்த மார்க்கிங் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுட்டு பிடிங்க. அப்போ தான் தைச்சதுக்கப்புறம் நமக்கு நல்ல பக்கம் வந்து வெளியில் தெரியும்.
இந்த டாட்டோட அளவுலாம் என்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் பார்த்து தெரிஞ்சுங்க. முடிக்கும் போது லாக் ஸ்டிச் போடுறேன். ஒரு வேளை உங்களுக்கு லாக் ஸ்டிச் போடும்போது ஒரு சிலருக்கு சுருக்கம் சுருக்கமாக வரும். அது மாதிரி இல்லாமல் அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் அப்படியே ரெண்டு தையல் வந்து போட்டுங்க. இந்த டாட் வந்து ஒரு கால் இன்ச்சு அகலம் பிடிச்சிருக்கேன். இதே மாதிரி நம்ம ரெண்டு பக்கமும் பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒன்றே கால் இன்ச்சு அகலம், இந்த பக்கத்துக்கு ஒன்றே கால் இன்ச்சு கரெக்டாக இருக்குது. மூ மூணாவது டாட் வந்து கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்புக்கிட்ட நமக்கு எல்லா ரெண்டு கிளாத்தும் சமமாக வர இடத்துக்கிட்ட இந்த டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டோம். அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து டாட் பிடிச்சாச்சு. இப்போ பெல்ட் வந்து ஃப்ரண்ட் சைடும் ஃப்ரண்ட் சைடு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அது முன்பக்கம் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பெல்ட்டுக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த கிளாத்தோட பெல்ட்டு கிளாத்தோட ரெண்டு பக்கமே நமக்கு ஒரே கிளாத் கொடுத்துருக்கனால இது ரைட் சைடு ராங் சைடு வராது. ஒரு சில நேரம் வந்து நீங்கள் வேறு கிளாத் வந்து உள் பக்கம் வந்து கொடுத்து தைக்கும் போது இது வந்து நல்ல பக்கம், இந்த பக்கம் மேலே இருக்கணும், ரைட் சைடு மேலே இருக்குது. இப்போ இது ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு இப்படியே ராங் சைடை திருப்பிக்கிறோம். இப்போ ரைட் சைடு பெல்ட் கிளாத்துக்கு ராங் சைடு திருப்பி ப்ளவுஸோட முன் பக்கத்தை வச்சுட்டு கால் இன்ச்சு அளவுக்கு நான் வந்து தையல் போடுறேன். இந்த டாட்டை வந்து கொஞ்சமாக மடிச்சிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கிராஸாக கட் பண்ணி கூட விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஒரு கால் இன்ச்சு தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கிளாத்துக்கெலாம் இது தாராளமாக போதும், நூல்லாம் பிரிஞ்சு வராது. இப்போ இந்த பெல்ட் கிளாத்தை அப்படியே கீழ் பக்கமாக திருப்பிடுறேன். அந்த ஜாயிண்ட்டை திருப்பிட்டு ஒரு ஃபுட் அளவுக்கு கேப் விட்டு தையல் போட்டுக்கலாம். இந்த பக்கம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேன். எனக்கு ஜாயின் பண்ணும்போது பேக்கு ஃப்ரண்ட் வந்து ஈக்குவலாக வர மாதிரி தான் நான் வந்து தச்சு எடுத்துப்பேன். எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சு கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஜாயின் பண்ணும்போது பேக்கோட ஃப்ரண்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் தைக்கிறதில்ல. என்னோட மெத்தடு இதுதான். அவ்வளோதான். இந்த இது தைச்சிட்டோம். இப்போ இன்னொரு பெல்ட் கிளாத்து பாருங்கள், இன்னொரு வசம், அந்த இந்த வசம் லெஃப்ட் ரைட் வசம் மட்டும் கரெக்டாக எப்படி மாறுதுன்னு பார்த்துங்க. இப்போ ஃபஸ்ட்டு பெல்ட் கிளாத்தை வச்சோமா, இப்போ வந்து ப்ளவுஸோட ரைட் சைடு மேலே வச்சுருக்கோம். ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸு இது ரைட் சைடு மேலே இருக்குது. இப்போ இந்த பெல்ட் கிளாத்தோட ராங் சைடு மேலே இருக்கும். ஃபஸ்ட் அப்படியே உல்ட்டாவாக மாறும் உங்களுக்கு. இப்போ ம கால் இன்ச்சு முன்னாடி தள்ளி வச்சுருங்க. வச்சுட்டு ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணுறோம். சேம் அதே தான் இந்த டாட் லைனை மட்டும் பேக் சைடு திருப்பி மடிச்சிங்க.
நம்ம எடுத்திருந்த நீளம் வந்து பெல்ட் கிளாத்துக்கு கரெக்டாக இருக்குது. ஓகே, நமக்கு வந்து ஃப்ரண்ட் பீஸ் தைச்சிட்டோம். இப்போ பேக் பீஸ் வச்சு சைடு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துப்போம். இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ ஆம்போல் ஜாயிண்ட் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு நான் அளந்து காட்டுறேன் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி அரை இன்ச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டு கட் பண்ணியிருப்பேன். கால் இன்ச்சு மட்டும் ஜாயின் பண்ணினேன். இப்போ நமக்கு தைச்சதுக்கப்புறம் சைடு அப் அண்ட் டவுனே இல்லாமல் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஸோ அவ்வளோதான். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஹூக் பட்டி ஐப்பட்டி வந்து ஜாயின் பண்ணிப்போம். இந்த கிளாத்தும் எடுத்திருக்கேன். ஐப்பட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் இன்ச்சு, கிட்டத்தட்ட ஒரு நாலு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் தான் கம்மி, கொஞ்சமாக கம்மியாக இருக்குது. ஒரே ஒரு பாயிண்ட்டு நாலு இன்ச்சாகவே எடுத்துக்கலாம் நீங்கள். ரெண்டரை இன்ச்சு ஹூக் பட்டியோட அகலம். இப்போ ஃபஸ்ட்டு ஹூக் பட்டிக்கு இந்த கிளாத் ரெண்டரை இன்ச்சு கிளாத் எடுத்துப்போம். இப்போ இதுக்கு மேலே வச்சுட்டு ரெண்டு கிளாத்தையும் சேர்ந்த மாதிரி கால் இன்ச்லேயோ இல்லை அரை இன்ச்லேயோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ கீழ் பக்கம் ஒரு அரை இன்ச்சு கிளாத் விட்டுருங்க. மேலேயும் கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சுங்க. இப்போ இந்த ஜாயிண்ட் அப்படியே வந்து நம்ம ரைட் சைடாக திருப்பிக்கலாம். ஜாயிண்ட்டை திருப்பிட்டு ஏற்கனவே போட்டிருந்த தையலுக்கும் பக்கத்தில் படிமான தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்படி மடிங்க. ஹூக் பட்டியோட அகலம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கிளாத்தை மடிச்சிருங்க. வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஹூக் பட்டியோட அகலம் தெரியும். அந்த அளவுக்கு மடிச்சுட்டு கரெக்டான அளவை இப்படி மடிக்கலாம். அப்படியே மடிச்சுட்டு ஓரத்தில் தையல் போடுறோம். இப்போ கீழே ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும்ல, அதை அப்படியே உள்பக்கமாக மடிச்சுட்டு அப்படியே திருப்பி தையல் போட்டுக்கலாம். மேலே வந்து எக்ஸஸாக ஒரு கால் இன்ச்சு கிளாத் எக்ஸ்ட்ரா விட்டோம்னா அதை வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். அவ்வளோதான். இப்போ வந்து ஹூக் பட்டி வேலை முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் இப்போ வந்து ஐப்பட்டி. இப்போ இந்த கிளாத் அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ப்ளவுஸோட ரைட் சைடு. இப்போ ஹூக் பட்டி தைக்கும் போது ஃபஸ்ட்டு ஹூக் பட்டியோட பீஸும் அதுக்கு மேலே ப்ளவுஸோட ராங் சைடு மேலே இருக்கிற மாதிரி ஜாயின் பண்ணோமா. இப்போ வந்து ப்ளவுஸோட ரைட் சைடு மேலே இருக்குது. இப்போ இதை மாதிரி வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சேம் அதே தான். உங்களுக்கு கால் இன்ச்சு வேணுமா அரை இன்ச்சு வேணுமா அது உங்களோட விருப்பம். தையல் போட்டு எடுத்துகிட்டு இப்போ மீதி எக்ஸஸான கிளாத்தை இப்படி திருப்பிக்கிறேன். இதில் வந்து நம்ம இந்த கிளாத்தோட முனை வரைக்கும் ஒரு ஒரு மடிப்பு மடிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு மடிச்சுட்டு மீதி எக்ஸஸான கிளாத்தை மறுபடி இந்த போட்டிருக்கிற தையல் தெரியாமல் அதை மறைச்சி மேலே வச்சு ஓரத்தில் தையல் போட்டுக்கலாம். இப்போ இவ்வளோ தூரம் தைச்சிட்டோம். இப்போ இந்த கிளாத்து இருக்குல்ல, மீதி கிளாத்து அப்படியே மடிக்கிறோம். கரெக்டாக இந்த இதுக்கு நேராக வர மாதிரி மடிச்சுட்டு திருப்பி வந்து படிமான தையல் போட்டுக்கிறோம். இப்போ வந்து ஒரு ஃபுட் அளவுக்கு கேப் விட்டு இதில் ஒரு சேஃப்டி தையல். ஒரு ஃபுட் அப்படிங்கிறது இந்த தையல்லேருந்து ஒரு ஃபுட்டு இடையில இந்த தையல் வருது பாருங்க, இதுதான் ஒரு ஃபுட்டு கணக்கு. இப்போ இந்த ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துப்போம். இந்த இடத்துல நமக்கு கிராஸாக கொஞ்சம் கட் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம வந்து கொக்கி போடும்போது ப்ளவுஸ் வந்து லெஃப்ட் சைடாக இழுத்துக்கிட்டு போகுது அப்படின்னு. அதுக்கு வந்து உடம்பு சுற்றளவு நீங்கள் ஒரு பக்கத்துக்கு இன்னொரு பக்கம் வந்து அளவு மாறி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வரும். ரெண்டு பக்கமும் ஒரே அளவு வந்து உடம்பு சுற்றளவு நீங்கள் வைக்கும்போது அந்த பிரச்சனை வந்து வராது. ஸோ அவ்வளோதான். அந்த வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிப்போம். சேம் அதே தான் ஷோல்டர் வந்து கால் இன்ச்சில் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். கிளாத்தில் வந்து உங்களுக்கு கிராஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தையலை நேராக போடுங்க. துணி வாட்டத்துக்கே தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிராஸாக வரும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு கட்டிங் வந்து கொஞ்சம் லைட்டாக கிராஸாக இந்த இந்த முன்ன பின்ன பிசுறு முன்ன பின்ன இருந்துச்சுன்னா தையல் வந்து நீங்கள் நேராக போடணும். இந்த ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ சை நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி சைடு அப் அண்ட் டவுன் இருக்கான்னு பார்த்துப்போம். பேக்கு ஃப்ரண்ட் இடுப்பு பக்கம் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு நமக்கு சைடு வந்து எங்கேயுமே அப் அண்ட் டவுன் இல்லை, கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஷோல்டரோட அகலம் வந்து மூணு இன்ச்சு. ஃப்ரண்ட் பீஸ் மட்டும் கொஞ்சமாக எக்ஸஸாக இருக்குது, அதை மட்டும் நம்ம இப்படி லைட்டாக கட் பண்ணணும். அது அப்படியே பேக் சைடு திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து தெரியும். அதை வந்து கட் பண்ணிப்போம். உடம்பு சுற்றளவு வந்து இப்படி கொடுக்கும்போது ஃப்ரண்ட் சைடும் நமக்கு வந்துடும். சேம் அவ்வளோதான். இதை முடிச்சுட்டு ஸ்லீவ் வந்து நம்ம தைச்சி எடுத்துப்போம். ஸ்லீவ் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஸ்லீவ் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால் இன்ச்சு மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் மொத்த அளவையும் மடித்து சென்டர் வந்து நம்ம வந்து தைக்கணும். இப்போ வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் மார்க் பண்ணிக்கிறேன். மடித்து தைக்கும்போது இது ஒன்று மட்டும்தான் நீங்கள் கவனிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கால் இன்ச்சில் மடித்து தைச்சிக்கணும். ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் முடிச்சிருக்கோம். அடுத்த ஸ்லீவ் ஆரம்பிக்கும் போது ஃப்ரண்ட்டு வந்து ஃபஸ்ட்லேயே வரணும். இதுதான் கணக்கு. இதை மாதிரி தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ரைட் வந்து ஸ்லீவ் மாறாது. இப்போ ஹெம்மிங் பண்ண வேண்டிய சரியான அளவு இதை மாதிரி மடிச்சுட்டு சென்டரில் ஓட்டு தையல் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம ஸ்லீவ் வந்து தைச்சி எடுத்துக்கிட்டோம். ரெண்டு ஸ்லீவும் தைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் வந்து ஸ்லீவ் வந்து ஆம்ஹோல் ஜாயிண்ட் கிட்ட கரெக்டாக இருக்கான்னு நான் ஒரு தடவை ஈஸியாக செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஸ்லீவோட ஆம்ஹோல் சுற்றளவு, இது வந்து ப்ளவுஸோட உடம்பு சுற்றளவு. ரெண்டையும் இந்த மாதிரி வச்சுப்போம். ப்ளவுஸோட உடம்பு சுற்றளவு இப்படி ஸ்ட்ரைட்டாக இழுத்துக்கலாம். அப்படியே கொண்டு போய் வைக்கும்போது நமக்கு இந்த ஸ்லீவ் மட்டும் ஒரு கால் இன்ச்சு வந்து ஒரு ஒரு ஃபுட் அளவுக்கு ஸ்லீவோட ரவுண்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம கரெக்ஷன் பண்ணிவிட்டு ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு விஷயம், இப்படி வந்துட்டு உடம்பு சுற்றளவு ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு பாருங்கள். இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் சைடு மட்டும் கொஞ்சம் மேலே இருக்கணும். இதை மாதிரி வரும்போது ஃப்ரண்ட்டு வளைவு மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் மேலே வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து ஷோல்டர் ஜாயிண்டில் இல்லாமல் இந்த இடத்துல தான் நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ இந்த ஸ்லீவோட சென்டர் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து அந்த இடத்துல வரணும். கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். அதை மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணி ஷோல்டர் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ஆம்ஹோல் கிட்டேருந்து வந்தாலும் சரி, சென்டர்லேருந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாலும் சரி, நான் வந்து சென்டர்லேருந்தே உங்களுக்கு ஜாயின் பண்ணி காட்டுறேன். இப்போ உடம்போட சுற்றளவும் ஸ்லீவ் ஜாயிண்ட்டும் நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சு. ரெண்டு சைடுமே நமக்கு ஸ்லீவ் வந்து கரெக்டான அளவில் பொருந்திருக்கு. இப்போ தைச்சதுக்கப்புறம் நம்ம சைடு ஜாயிண்ட் பார்ப்போம். ரெண்டு சைடுமே நமக்கு அப் அண்ட் டவுன் இல்லை. ஸ்லீவ் தைச்சதுக்கப்புறம் நமக்கு அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ அவ்வளோதான். ரெண்டு ஸ்லீவும் நான் ஜாயின் பண்ணிவிட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணும்போது காட்டுறேன். ஸோ அவ்வளோதான், ரெண்டு ஸ்லீவும் ஜாயின் பண்ணிட்டேன். ரெண்டு சைடுமே நமக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அப் அண்ட் டவுன் இல்லை. இப்போ அப்படியே வந்து திருப்பிக்கலாம். ஒரு சைடு வந்து ஸ்லீவ் பக்கத்துலேருந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு சைடு இடுப்பு பக்கத்துலேருந்து வர மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு ஒரு பக்கத்துக்கு ஏழே முக்கால் இன்ச்சு வேணும். இந்த ப்ளவுஸ்க்கு இடுப்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ரெண்டரை இன்ச்சு, ஏழரை ஒரு பாயிண்ட் அதிகமாக வச்சுருக்கேன் நான். இப்போ முன்கை சுற்றளவு பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு.
இடுப்பு அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே கையோட வந்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிக்கங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆறு இன்ச்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஒரு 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 ஃபுட் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து தையல் போட்டுங்க. ஒரே அளவு கிளாத் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அவ்வளோதான். ஸ்லீவ் வந்து நமக்கு ஃபுல்லாக சைடு வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். எங்கேயுமே நமக்கு மிஸ்டேக்கே இருக்காது. இப்போ எக்ஸஸாக வந்து இதே மாதிரி இன்னொரு சைடும் நான் ஜாயின் பண்ணி காமிச்சிட்டு எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையல் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவ் மார்க் பண்ணிக்கிறேன். அப்படியே நிப்பாட்டிட்டு கீழ் பக்கம் அப்படியே இடுப்பு பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். ஹூக் பெட்டி பக்கம் ஹூக் பெட்டியை சேர்த்து மார்க் பண்ணணும். ஐப்பட்டி பக்கம் ஐப்பட்டியை விட்டுட்டு அதுலேருந்து ஏழரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்லீவ் ரவுண்டு வந்து நமக்கு கரெக்டாக வந்து தையல் வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா தையல் வந்து மூணு தையல் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக் பீஸ் கொடுத்து ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு நான் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். கிராஸ் பீஸ் வந்து மேக்ஸிமம் தெரியும், அதனால் நான் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து காட்டுறேன். ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது. இப்போ இந்த வந்து கிராஸில் கட் பண்ணணும். இந்த கார்னரையும் இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக வச்சுட்டு ரெண்டு கார்னரும் ஒன்று சேர இடம் வந்து நமக்கு நேராக வரும். அதில் தான் வந்து நம்ம தையல் போடணும். இப்போ இது இந்த பக்கம் பார்த்துருக்கு. இப்போ இன்னொரு கிளாத் வைக்கும்போது இதை வந்து அப்படியே கீழ் பக்கம் திருப்பி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வைக்கணும். அதான் விஷயம்.
இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணுற எடுத்துக்கிட்டு அது மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், கிராஸ் பீஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சு தைச்சி தைச்சி நிப்பாட்டிக்கிட்டேன். இப்போ வந்து ப்ளவுஸோட ராங் சைடு வந்து மேலே தெரிகிற மாதிரி இருக்குது. ஒரு ஃபுட் அளவில் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டே வரேன். ஒரு ஃபுட் அப்படிங்கிறது இந்த கிளாத்துக்கும் இந்த ஃபுட் வந்து இந்த ஃபுட் பார்த்திங்கன்னா இந்த கிளாத்தை ஒட்டின மாதிரி இருக்கும். ஒட்டின மாதிரி ஒரே அளவில் வச்சுக்கிட்டு அந்த ஃபுட் அளவு கொண்டு வரும்போது நமக்கு ஒரே அளவில் எல்லா ஃபுல்லாக நெக்கு ஃபினிஷிங் பண்ணும்போது ஒரே அளவில் நமக்கு ஃபுல்லாக வந்து தைச்சிட்டு வர ஈஸியாக இருக்கும். காலிஞ்சில் தையல் போடும்போது ஒரு இடத்துல கூட குறைச்சி வரும். ஒரு ஃபுட் அப்படிங்கிறது உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் ஒரே அளவில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நெக் சைடு வந்து நெக்கு ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு கால் இன்ச் மட்டும்தான் நான் மார்க் பண்ண சொல்லுவேன். கால் இன்ச் மட்டும் விட்டுட்டு நீங்கள் ஒரு ஃபுட்டில் தையல் போட்டுட்டு ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் அளவு கரெக்டாக வரும். இதுவே அரை இன்ச்சு நீங்கள் விட்டிங்கன்னா அரை இன்ச்சு அளவில் ஒரு நூல் மட்டும் கம்மியாக நீங்கள் ஜாயின் பண்ணிகிட்டே வரும். அப்போ வந்து முன்ன பின்ன வரும் உங்களுக்கு தையல். அதனால் எப்போவுமே நெக் சைடு கால் இன்ச்சு மட்டும் அளவு மார்க் பண்ணிக்கங்க. நெக் ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ரவுண்ட் ஷேப் நெக் அப்படிங்கிறனால அங்கங்கே சின்ன சின்னதாக சிசர் கட் கொடுத்துங்க. ரொம்ப தேவையில்ல, சும்மா ஒரு நாலஞ்சு இடத்துல கொடுத்தா போதும். ஃப்ரண்ட் சைடில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல கொடுத்தா போதும். இப்போ அப்படியே வெளிப்பக்கமாக திருப்பிக்கிட்டு இந்த ஹெம்மிங் பீஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு விட்டுட்டு மீதியை வந்து மடிச்சுட்டு தெரிஞ்சிருக்கும். கிராஸ் பீஸ் மேலே ஒட்டினா மாதிரி ஓரத்தில் தையல் போடணும். ப்ளவுஸில் இறங்காமல் கிராஸ் பீஸ் மேலே ஓரத்தில் தையல் போடுங்க. இந்த இந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஹெம்மிங் பண்ணுற இந்த பீஸ் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லா ஒட்டினாப்புல வச்சுட்டு மீதி எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தையல் போடணும். நல்லா ஓரத்தில் எட்ஜில் தையல் போட்டுங்க. தையல் போட்டு நம்ம மடித்து த ஹெம்மிங் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக நம்ம வந்து இந்த ப்ளவுஸ்க்கு டாட் வந்து பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு அளவு ப்ளவுஸை வச்சு அளந்து பாருங்கள். மீதி எக்ஸஸாக எந்த அளவுக்கு கிளாத் இருக்குன்னு பார்த்துங்க. இப்போ வந்து இந்த ரெண்டே முக்கால் இருக்குது. இதை வந்து அப்படியே நாலாக பிரிங்க. ரெண்டே முக்கால் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிங்க. அப்புறம் இப்படி மடிக்கும்போது உங்களுக்கு அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் அதிகமாக வருது. அந்த அளவுக்கு நீங்கள் டாட் பிடிச்சிங்கன்னா இடுப்போட சுற்றளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ சைடு ஜாயிண்ட் ரெண்டையும் ஒன்றா வச்சிங்க. இந்த இடுப்புலேருந்து இது வரைக்கும் ஒன்பது இன்ச்சு இருக்குல்ல, அதில் சென்டர் மார்க் பண்ணிக்கங்க. ஒன்பது இன்ச்சை நாலு ரன் மார்க் பண்ணிக்கங்க. ரெண்டு பக்கமும் இது மாதிரி அடையாளப்படுத்திக்கிட்டு அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட், அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு டாட் பிடிக்க வேண்டியதுதான். ஒரு நாலு இன்ச்சு நீளத்துக்கு அரை இன்ச்சில் ஆரம்பித்து ஷார்ப்பாக கொண்டு வந்து முடிச்சிருங்க.
ஒரு நாலுலேருந்து நாலரை இன்ச்சு வரைக்கும் இந்த நீளம் வந்து நீங்கள் பிடிக்கலாம். இல்லை நாலரை இன்ச்சு நான் பிடிச்சிருக்கேன். ஸோ அவ்வளோதான். லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். சில பேர் பா இடையில ஸ்கிப் பண்ணிவிட்டு டாட் பிடிக்கலன்னு நினைக்கிறீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும். என்னோட மெத்தடில் நான் வந்து ப்ளவுஸ்க்கு வந்து ஃபைனலாக தான் டாட் பிடிப்பேன். ஸோ இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வந்து ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு எந்த இடத்துல ஹூக்கு ஐ தேவையோ நீங்கள் வந்து ரெண்டு பக்கமும் சேமாக மார்க் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இப்போ ரெண்டாவது ஹூக் மட்டும் கொஞ்சம் கிட்டக்க மார்க் பண்ணிங்க. அதுக்கப்புறம் வரது கொஞ்சம் தூ தூரமாக வரலாம். இந்த ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி பெல்ட்டுக்கு வந்து நான் சொன்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.